ஒரு ஃபேமஸான டைலாக்க ஃபேமஸான சாங்கா மாத்தின அனிருத்தோட பெஸ்டான அஞ்சு சாங் எது எதுன்னு மட்டும் பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல நம்பர் ஃபைவ்ல இருக்குது தலையோட நேர்கொண்ட பார்வை படத்தோட பப்ளிக் ரிவ்யூல ஒரு ஆள் சொன்ன இந்த டைலாக்க எஸ்கேவோட ஜலபுல ஜங்கு சாங்ல யூஸ் பண்ணிருப்பாரு.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
லிஸ்ட்ல நம்பர் ஃபோர்ல இருக்குது தளபதி விஜய் அவரோட ஆடியோ லான்ச்ல அதிகமா சொல்ற இந்த வார்த்தைய
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு.
மாஸ்டர் படத்துல ஒரு சூப்பரான பாட்டா மாத்திருப்பாரு. இந்த லிஸ்ட்ல நம்பர் த்ரீல இருக்குது நாட்டாமா படத்துல வர இந்த டைலாக்க தனுஷ் படத்துல ஒரு சாங்கா மாத்திருப்பாரு. லிஸ்ட்ல நம்பர் டூல இருக்குது டிஆர் அவர்கள் இன்டர்வியூல போட்ட இந்த டியூனை இப்ப ரீசெண்டா கூலி படத்துல ஒரு பாட்டுக்கு யூஸ் பண்ணிருப்பாரு. அண்ட் நம்பர் ஒன்ல இருக்குது இப்ப ரீசெண்டா இன்ஸ்டாகிராம்ல வைரலா போற இந்த ஒரு டைலாக்கையும் வில்லு படத்துல தளபதி சொன்ன இந்த ஒரு டைலாக்கையும் தலையோட விடாமுயற்சி படத்துல ஒரு சாங்குக்கு யூஸ் பண்ணிருக்காரு.
சவாட்டிகா சவாட்டிகா.